ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வரகரிசியில் இட்லி தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி 3 கிளாஸ் வந்துட்டு வரகரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் வந்துட்டு பூங்கா ரைஸ் சேர்த்துக்கிறேன். பூங்கா ரைஸ் வேண்டான்னு நினைக்கிறவங்க நார்மல் இட்லி அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் வந்துட்டு உளுந்து சேர்த்துக்கிறேன். அதாவது 4க்கு 1ன்ற ரேஷியோவில் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்துட்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. இதுவே நீங்கள் கருப்பு கவுனி செக்கப்பரிசி சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு 6 மணி நேரம் ஊறணும். அவ்வளோதான். இதை நான் இப்போ ஒரு கிரைண்டரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுருங்க. இது ஒரு 7 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். 7 மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா மாவு வந்துட்டு புளிச்சு வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்களா, நல்லா புளிச்சு வந்திருக்குல்ல. நான் சொன்ன ரேஷியோவில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெசிபி வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக கிடைக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்களா, இட்லி வந்துட்டு எந்த அளவுக்கு சாஃப்டாக கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.